Let the world hear his word.
ஏழையாய் இருக்கிறான் என்று ஏழையை கொள்ளையிடாதே, சிறுமையானவனை நியாயஸ்தலத்தில் உபத்திரவப்படுத்தாதே. நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 22வது வசனம். 1986ஆம் ஆண்டு பிலிப்பைன்ஸ் மக்கள் ஃபெர்டினாண்ட் மற்றும் இமெல்டா ஆகிய இருவரையும் அதிகாரத்திலிருந்து இறக்கி மணிலா நகரத்திலிருந்து விரட்டியடித்தனர். அவசர அவசரமாக ஓடி தப்பிக்க நினைத்த இமெல்டா 1200 ஜோடி செருப்புகளையும் 427 ஆடம்பர உடைகளையும் 71 ஜோடி சன்கிளாஸையும் விட்டுவிட்டு சென்றார்கள். அந்த நாட்களில் மணிலா நகரத்தில் 3இல் 2 வீடுகளில் சாப்பிட ஒன்றுமில்லாதிருந்தது. பிலிப்பைன்ஸை ஆண்ட 20 வருடங்களில் அந்த தம்பதியினர் வறுமை பாதித்த அந்த நாட்டிலிருந்து சுமார் 12 பில்லியன் அமெரிக்கன் டாலர் பணத்தை சுருட்டி கொண்டு சென்றனர். தங்கள் நாட்டு மக்களின் ஏழ்மை நிலையை குறித்தோ அவர்கள் பட்டினியாய் கிடப்பதை குறித்தோ அவர்கள் கொஞ்சம் கூட கவலைப்படவில்லை. ஆம் பிரியமானவர்களே, இன்று அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவர்கள் தங்கள் நாட்டு பிரஜைகள் நல்ல நிலையில் இருக்கிறார்களா, அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இருக்கின்றனவா, வேலை வாய்ப்பு வசதிகள் இருக்கிறதா என்றெல்லாம் பார்ப்பதில்லை. தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி நிலங்களை அபகரித்தல், அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து தங்களுக்கு சாதகமாக நீதிமன்ற தீர்ப்புகளை மாற்றி அமைத்தல், ஏழைகளுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை தாங்கள் அபகரித்தல் போன்ற காரியங்களைத்தான் இன்றைய ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் செய்கின்றனர். இப்படிப்பட்டவர்களை மனிதர்கள் வெறுக்கின்றனர், ஆட்சியிலிருந்து விரட்டியடிக்கின்றனர். ஆகாப் என்ற இஸ்ரவேலின் ராஜாவின் அரமனைக்கு பக்கத்தில் நாபோத் என்ற மனிதனின் திராட்சை தோட்டம் இருந்தது. தன் அரமனைக்கு மிகவும் அருகில் இருப்பதால் அதை கீரை தோட்டமாக மாற்ற ஆகாப் நினைத்தார். ஆனால் நாபோத்தோ அதை ராஜாவுக்கு தர மறுத்துவிட்டார். எனவே ஆகாப் மிகவும் வருத்தமடைந்தார். அதை பார்த்த அவருடைய மனைவி யேசபேல் ராஜாவின் பெயரால் நிருபங்களை எழுதி நாபோத்தை கொலை செய்ய ஆட்களை ஏற்படுத்தினாள். நாபோத் மரித்த பின்பு ஆகாப் திராட்சை தோட்டத்தை அபகரித்துக் கொண்டார். எனவே அவர் தேவனுடைய சாபத்துக்குள்ளானார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் திக்கற்ற பிள்ளைகள் மற்றும் ஏழைகளின் மேல் கரிசனை உள்ள தேவனாயிருக்கிறார். நாம் ஏழைகளுக்கு இறங்கினால் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறோம். தேவன் அதை மீண்டும் நமக்கு கொடுப்பார். எனவே தேவன் நமக்கு கொடுக்கும் வாய்ப்புக்கு தக்கதாக பிறரை முன்னேற்றுவோம். அப்படி செய்தால் தேவன் நமக்கும் இறங்குவார், நம்மேல் பிரியமாயிருப்பார். God bless you. Have a good day.